ஷீரடிக்கு நான் போனப்போ நான் கோயில் கட்டலாமா அப்படின்னு பாபாட்ட கேட்டுட்டு வெளியில் வந்தேன். அங்கே ஒரு சாதுவை வந்து நான் மீட் பண்ண முடிஞ்சது. அப்போ நான் யூஸ்வலாக எல்லாருக்கும் அந்த இடத்துல நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோம். நான் கீழே விழுந்து கும்பிட்டுட்டு எந்திரிச்சு பார்க்குறேன், அவரை காணோம்.
குழந்தை பிறந்துச்சு. இன்னும் நிறைய பேர் வந்து குழந்தை வரம்னு வந்துட்டாலே எனக்கு தெரிஞ்சு இத்தனை பேர் இன்னமும் குழந்தை இல்லைன்னு என்கிட்ட சொல்கிறவங்க கிட்ட இந்த மாதிரி சாய்பாபா கிட்ட.
அப்படின்னு சொல்லி அப்பாட்ட சொல்லி அவர் காலடியிலேருந்து துண்ணூறு எடுத்து என் பேரை நெத்தியில் வச்சு விட்டேன். கொஞ்ச நேரத்தில் அழுக நின்றுச்சு. அப்புறம் அவனும் சாப்பிட்டு தூங்கிட்டான். அப்படின்னும் போது அந்த கையிலேருந்து தானாக என்னை அறியாமல் அது வந்து அந்த ஒளி வந்தது வந்து அது எப்படின்னு தெரியல.
உதி திருநீர். ஆ, என்ன அற்புதமான காட்சி! அவர் உடம்பெல்லாம் கண்களில் இருந்து திருநீர், அவ்வளவு திருநீர் ஊதி வந்து விழுந்து கொண்டிருக்கிறது.
இந்த கோயில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆரம்பிக்கும் போது முதல் முதலாக நாங்கள் இந்த பாபாவை வந்து ஜெய்ப்பூரில் இருந்து செஞ்சு ஷீரடிக்கு கொண்டு போய் பாபாவோட கூடயே இருந்தவர் பேர் ஷாமான்னு, அவரோட பேரன் தேஷ்பாண்டே, அவர் மூலமாக தான் அந்த பூஜைகளை ஷீரடியிலே வச்சு நாங்கள் பூஜை பண்ணி அந்த சிலையை எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து பிரதிஷ்டம் பண்ணோம். இந்த கோயிலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரதிஷ்டம் பண்ணதும் அவரோட கையிலேயே தேஷ்பாண்டே அவரே இங்கே வந்திருந்தார். வந்து மூணு மூணு நாள் வந்து அதோட கும்பாபிஷேகம் நடந்தது. நடந்து நாலாயிரம் மக்கள் வரைக்கும் வந்திருந்தாங்க அந்த கும்பாபிஷேகத்தில். அதோட பூஜைகள் நாங்கள் செய்யும்போது நிறையா வந்து எங்களுக்கு மறக்க முடியாத நினைவுகள்லாம் இருக்குது. இந்த கோவில் வந்து நீங்கள் ஒரு ரெண்டரை மூணு ஏக்கர் பரப்பளவில் இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவில் இப்போ ஒரு முதியோர் இல்லமும் உள்ளேயே இருக்குது. அதே மாதிரி குழந்தைங்கள் ஒரு அறுபத்தஞ்சு குழந்தைங்க வரைக்கும் இந்த கோயிலோட சப்போர்ட்டில் இருந்து படிக்கிறாங்க. அப்புறம் இங்கே ட்ராப் இன் சென்டர்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குழந்தைங்களுக்கான டெய்லி அஞ்சு டு ஏழரை வரைக்கும் அவங்களுக்கு ஸ்டடீஸ் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. பூஜைகள் வந்து காலையில், மத்தியானம், சாயந்தரம் வந்து ஆரத்திகள் நடக்கும். வியாழக்கிழமை வியாழக்கிழமையில் அன்னதானங்களும், நான் வியாழன் ஞாயிற்றுக்கிழமைகளில் அன்னதானங்கள் இருக்குது. இங்கே வர்றவங்களுக்கு இருக்க இடம், சாப்பாடு அனைத்தும் இலவசம். யார் எங்கே கஷ்டப்படுறாங்கனாலும் அவங்க வந்து இங்கே வந்தாங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற இடமும் ஃப்ரீயாக கிடைக்கும். சாப்பாடு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, மற்ற அன்னதானங்கள் கொடுக்குறாங்க. எந்த உதவி வேணும்னாலும் இங்கே உள்ள நிர்வாகிகளை காண்டாக்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக முடிஞ்ச உதவிகளை கண்டிப்பாக பண்ணலாம்.
குழந்தை வரத்துக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சின்ன மாமனார் பேரன், அவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமாகவே அவங்களுக்கு குழந்தை இல்லை. நான் சொன்னேன், நீங்கள் இப்படி இருக்கிறீங்களே, நீங்கள் அங்கங்கே போய் வைத்தியம்லாம் எதுவும் செய்ய வேணாம், சாய்பாபா கிட்ட போய் கும்பிட்டுக்கோங்க, வார வாரம் வியாழக்கிழமைங்க தானே இருக்கீங்க, போய் கும்பிட்டுக்கோங்க, கண்டிப்பாக அவர் கொடுப்பாரு அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அவங்க வந்து வேண்டிக்கிட்டாங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்தாங்க, வேண்டிக்கிட்டு எங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வர வேணும்ன்ட்டு ஒரு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு சுகம் கிடச்சது. இப்போ பையன் இருக்கேன், ஆண் குழந்த இருக்குது. அதே மாதிரி இன்னொருத்தவங்க பக்கத்தில் தான், அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக கல்யாணம் ஆகிட்டு குழந்தை இல்லாமல் இருந்தது. அவங்கக்கிட்டையும் சொன்னேன், நீங்கள் வந்து பாபா மேலே நம்பிக்கை வைங்க, அவர் வந்து குழந்தை வரம் கண்டிப்பாக கொடுப்பாரு அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அவங்களும் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை உச்சி பூசை மதியானம் மதிய பூஜைக்கு வந்து கலந்துக்குவாங்க. கலந்துக்கிட்டு அவங்களுக்கும் அதே மாதிரி ஆண் குழந்தை பிறந்துச்சு. இன்னும் நிறைய பேர் வந்து குழந்தை வரம்னு வந்துட்டாலே எனக்கு தெரிஞ்சு இத்தனை பேர் இன்னமும் குழந்தை இல்லைன்னு என்கிட்ட சொல்கிறவங்கக்கிட்ட இந்த மாதிரி சாய்பாபா கிட்ட வாங்க, அவரை வந்து வேண்டிக்கங்க, அவர் கண்டிப்பாக உங்களுக்கு வரம் கொடுப்பாரு, குழந்தை இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லிக்கிட்டு வரேன். அதே மாதிரி கல்யாணம் நடக்கலை, ஐயோ என் பையனுக்கு பொண்ணே கிடைக்கல, நீங்கள் தான் இங்கே தான் வந்து இங்கே வர சொன்னாங்க வந்தோம் அப்படின்னு சொல்லி வந்து வேண்டிக்கிறாங்க. அப்புறம் ஒரு நாலு மாதமோ ஆறு மாதமோ கழித்து அவங்க வருவாங்க, ஏம்மா நீங்கள் அன்றைக்கி வந்து பையனுக்கு கல்யாணம் ஆகலை, பொண்ணு கிடைக்கல அப்படின்னு சொன்னீங்களே, இப்போ எப்படிம்மா ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டால், பொண்ணு அமைஞ்சிருச்சுமா, ஒன்று கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க, இல்லை கல்யாணம்லாம் முடிவாயிருச்சுமா, அதே ச பாபா வேண்டிக்கிற வந்தோம், பத்திரிக்கையை கொண்டுக்கிட்டு வந்து சாமிக்கிட்ட வச்சு கும்பிடுவாங்க. ஏதோ ஒன்று ஆனால் கண்டிப்பாக நிறைவேறுது. அது உடம்பு சரியில்லைன்னு கும்பிட்டுக்கிட்டாலும் அவங்களுக்கும் அது சரியாயிருது. என் மாமியாருக்கெல்லாம் இந்த முழங்கால் வலி முழங்கால் வலின்னு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இங்கே வந்து மெதுவாகவே நடந்து வந்து வந்து காணிக்கை போட்டுட்டு விபூதி எடுத்து பூசிக்கிட்டு சாமியை கும்பிட்டு போவாங்க, அது சரியாயிரும். அப்புறம் ஏதோ ஒன்று அவங்க கையில் கிடச்சது இந்த விளக்குக்கு எண்ணெய் வாங்கி கொண்டு வந்து ஊற்றுவாங்க.
அவங்க கையில் கிடச்சது ஏதோ அவங்க மனசில் நினச்ச தோன்றதை கொண்டு வந்து செய்வாங்க. சரியாயிடுச்சு. அவங்களுக்கு கால் வலியும் நல்லா தான் இருந்துச்சு. அந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன வேண்டுதலோ அல்லது பெரிய வேண்டுதலோ எதை நம்ம வேண்டிக்கிறோமோ கண்டிப்பாக அவர் நடத்தி கொடுக்குறாரு. நமக்கு நல்ல வழி தான் கொடுக்குறாரு.
இங்கு வந்து செல்லும் அனைத்து மக்களும் மிகவும் சந்தோஷத்துடனும் துரிப்புடனும் வந்து செல்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் கூறும்போது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். பாபா வந்த பின்பு பாபா ஒவ்வொருவர் குடும்பத்திற்கும் அவர் செய்த நன்மைகள் ஏராளம். அவர்கள் விவசாயம், அவர்கள் குடும்பத்தில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள், அவர்களது குடும்பத்தில் உள்ள குழந்தை பேறு, அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைத்து சிரமங்களையும் பாபாவிடம் பிரார்த்தனை, எந்தெந்த பிரார்த்தனை பாபாவிடம் அவர்கள் வைத்தார்களோ அனைவரும் வந்து கூறுவார்கள். அவர்களுடைய பிரார்த்தனை முழுவதும் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார் பாபா. அவர் மிகவும் இவ்வூர் கிராமத்தில் உள்ள அனைவரையும் கவர்ந்திருக்கிறார். அவர் எப்பொழுதும் எங்களுடன் உடன் இருந்து எங்களுடைய பிரார்த்தனைகளை ஒவ்வொரு சமயங்களும் நிறைவேற்றி கொண்டு நிறைவேற்றி தந்து கொண்டு இருக்கின்றார். நான் இவ்விடம் பாபாவுக்கு காலை பூஜை செய்யும் போதும், மாலை பூஜை செய்யும் போதும், மாலை வேளை பூஜை பூஜை செய்யும் போதும் அவர் என்னிடம் சிரித்த முகத்துடனே இருப்பார். ஒரு நாள் அதே போல ஒரு நாள் பூஜை செய்துவிட்டு பாபாவுக்கு நான் கீழே இறங்கி வந்தேன். இறங்கி வந்து எப்பொழுதும் பாபாவை நான் சுற்றி வருவது வழக்கம். சுற்றி வந்துவிட்டு மறுபடியும் பாபாவை பார்க்கிறேன். அவர்கள் உடல் முழுதும் உதி உதி திருநீர். ஆ, என்ன அற்புதமான காட்சி! அவர் உடம்பெல்லாம் கண்களில் இருந்து திருநீர், அவ்வளவு திருநீர் ஊதி வந்து விழுந்து கொண்டிருக்கிறது. ஆலயம் அனைத்தும் அவ்வளவு நறுமணங்கள். எனக்கு என்ன சொல்லுவது என்றே தெரியவில்லை. ஆசிரமத்தில் உள்ளவர்களை அழைக்கிறேன், இங்கு வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், அனைவரும் வாருங்கள், இங்கு நடக்கும் நிகழ்ச்சியை கண்டுகளியுங்கள் என்று. அப்பொழுது காவலாளி அங்கு நின்று கொண்டிருந்தார். காவலாளி ஓடோடி வருகிறார், நான் எதற்காக கூப்பிடுகிறேன் என்று. அவர் உள்ளே நுழைந்ததும், என்ன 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 இவ்வளவு நறுமணங்கள் அண்ணா அப்படி என்று கேட்கிறார். பாபாவின் உடலில் திருநீர் படிந்திருப்பதை பாருங்கள், அவர் உடல் முழுவதும் எப்படி காட்சி தருகிறார் என்பதை காணுங்கள் என்று கூறினார். அதன் பின் இருந்த அனைவரும் வந்து பார்த்துவிட்டு அவ்வளவு பூரிப்படைந்தார்கள், அவ்வளவு சந்தோஷம் அடைந்தார்கள். நறுமணம் ஆலயத்தை விட்டு வெளியே செல்லும் வரை வரைக்கும் அந்த நறுமணம் போகவில்லை. இப்போ பேசிக்கொண்டிருக்கின்றேன், எனக்கு அந்த நறுமணம் என்னுடைய கண்களில் காட்சி தருகிறது, என்னுடைய சுவாசத்தில் வருகிறது அந்த நறுமணங்கள் இப்பொழுது கூட.
எல்லாமே நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு காலகட்டத்தில் எனக்கு ஒரு காச நோய் மாதிரி வந்துச்சு. இங்கே இருக்கும்போதே நடக்க முடியாமல் இருந்தேன். அப்போ அவரை தான் வேண்டிக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் அனுமதித்து நான் நல்லா குணமானது அவர் ஆசியினால தான். பிறகு எனக்கு மூணு பொம்பளை பிள்ளை இருக்காங்க. அவங்களுக்கும் நல்லாவே பாபாவின் அருளால் எல்லாம் சிறப்பாக நட நடைபெற்றுருக்குது. எந்த ஒரு காரியத்துக்கு போனாலும் அவரை வேண்டிட்டு தான் போவேன். எந்த காரியத்துக்கு போனாலும் அவரை வேண்டிட்டு போய் போய் வந்தோன்னாக்கா நமக்கு எல்லா நன்மையும் கிடைக்கிது. எனக்கு ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி எல்லோரும் நம்பினாங்கன்னா அவங்களுக்கு அந்த நம்பிக்கையோடு வந்து பிரார்த்தனை பண்ணால் அவருக்கு உண்டானது பூரா நல்லபடியில் அவர் செய்து தருவார். இப்போ மெயினு நம்பிக்கை தான். நம்பிக்கையோடு அவர்கிட்ட வேண்டுறதை வேண்டினீங்கன்னா பொறுத்திருந்து கொடுக்குறத கொடுப்பார். ஃபஸ்ட்டு சோதனை தான் பண்ணுவார், பிறகு அதை சாதனையாக்கி காட்டுவார். அது அவர்கிட்ட உள்ள ஒரு குணம்.
என்னோடய பேரன் இவனுக்கு தான் இப்போ நைட்டில் அன்டயத்தில் போகும்போது ரொம்ப பயந்துட்டான்.
என்னடா.
பயந்து ஒரே அழுக. அழுதுட்டு இருக்கும்போது அப்புறம் வீட்டில் போய் சாய்பாபா ஃபோட்டோவை பார்த்து, அப்பா என் பிள்ளை அழு என் பேரன் அழுகுறான், அவனை நீங்கள் தான் சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பாட்ட சொல்லி அவர் காலடியிலேருந்து துண்ணூறு எடுத்து என் பேரன் நெத்தியில் வச்சு விட்டேன். கொஞ்ச நேரத்தில் அழுக நின்றுச்சு. அப்புறம் அவனும் சாப்பிட்டு தூங்கிட்டான். அப்படின்னும்போது அந்த கையிலேருந்து தானாக என்னை எறியாமல் அது வந்து அந்த ஒளி வந்தது வந்து அது எப்படின்னு தெரியல. ஆனால் அது காலண்டர் வந்து சாதாரண காலண்டரு, ஆனால் அப்பா கையிலேருந்து ஒளி வந்தது உண்மை. அதுதான் உண்மை. யார் நம்புகிறாங்களோ இல்லையோ, நான் என் மனசார நம்புகிறேன்.
இருக்குது. எல்லாருமே மக்கள் எல்லாமே அங்கே வந்து பொங்கல் அது ஏதோ நம்ம கையில் கிடச்சதை செஞ்சுட்டு வந்து அவங்களுக்கு படைச்சி கும்பு நாங்களாவே கும்பிட்டு போவோம். என்ன வேண்டிக்கிட்டோமோ அது கண்டிப்பாக நடக்கும். அந்த பஞ்சமி திதி ஏதாவது இந்த மாதிரி விசேஷ நாள் அன்னைக்கு இன்னும் சிறப்பாக இங்கே நடக்கும். அன்னதானம் எல்லாமே செய்வாங்க. இங்கேயும் நாங்களும் வந்து நல்லா கும்பிட்டு அன்னதானம் சாப்பிட்டு போவோம். எல்லாருமே மக்கள் வந்து சாய்பாபா கோயிலுக்கு போகணும் அப்படின்னாலே யாருக்குமே விருப்பப்பட்டுதே வருவாங்களே தவிர ஒருத்தர் என்னத்தான் போகிறோம் அப்படின்ற எண்ணம்லாம் வராது. சாய்பாபா கோயிலுக்கா இருங்க நானும் வர்றேன் அப்படின்னு தான் கிளம்பி வருவாங்க. ஒருத்தர் கிளம்புன்னு நினச்சாலே பத்து பேர் அவங்க கூட வர்ற அளவுக்கு தான் ஒரு சக்தி இருக்குது, மகிமை இருக்குது. அதே மாதிரி வராகி அம்மன் வந்து அது எப்படின்னா அது ஒரு சக்தி, அவங்ககிட்டையும் நம்ம சக்தியை கண்ணால் பார்க்குறது மாதிரி மற்ற இடத்துலலாம் நம்ம வந்து கண்ணாடி பார்க்க கண்ணால் பார்க்க முடியாது. பால் வந்து சங்கில் கொடுக்குறாங்க, அது பால் குறைஞ்சிக்கிட்டே போகுது. அப்போ அம் வராகி அம்மன் பால் சாப்பிடுது அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
ஆமாம், ஏன்னா பாபா வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கனெக்ஷனில் இருக்கேன்.
நேர கண்
நான் முதல் முதலாக வேலை பார்க்குற இடத்துல டெல்லியில் இருக்கும்போது பாபாவை கோயிலுக்கு, ஷீரடி கோயிலுக்கு போக ஆரம்பித்தேன். அதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எனக்கு வந்து அதில் ந நிறைய கனெக்ஷன்ஸ். இங்கே சின்ன வயசுலேருந்து கோயில் கட்டணுன்ற ஒரு ஆசைகள் இருக்கும். அப்படி எனக்கு கோயில் கட்டணும்னு நினைக்கிறப்ப தான் ஷீரடிக்கு நான் போனப்போ நான் கோயில் கட்டலாமா அப்படின்னு பாபாட்ட கேட்டுட்டு வெளியில் வந்தேன். அங்கே ஒரு சாதுவை வந்து நான் மீட் பண்ண முடிஞ்சுது. அப்போ நான் யூஸ்வலாக எல்லாருக்கும் அன்னதானம் வாங்கி கொடுப்பேன். அந்த அன்னதானம் வாங்கி கொடுக்குறப்போ ஒருத்தர் சாது இருந்தார். அவருக்கு நான் அன்னதானம் கொடுக்கலான்னு கேட்கும்போது, இல்லை நான் உங்களுக்கு மத்தியான ஆரத்திக்கு அப்புறம் நான் வா சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னார். அப்போ மத்தியான ஆரத்திக்கு அப்புறம் அவருக்கு சாப்பிட்லாம் கேட்டப்ப, நீ கோயில் கட்டணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீ இந்த இடத்துல இப்படி கட்டுன்னு சொல்லி எனக்கு அவர் உத்தரவு கொடுத்தார். கொடுத்துட்டு என்னைய அந்த சாது என்ன பண்ணார்னா, ஒரு எயிட்டீன் சென்ச்சுரியில் பாபா எங்கே உட்காந்து சாவடின்ற ஒரு ஏரியா இருக்கும், அந்த இடத்துல வந்து எயிட்டீன் சென்ச்சுரியில் அவர் உட்காந்து பிளெஸ்ஸிங்ஸ் கொடுத்து கொடுக்குற இடம். அந்த இடத்துக்கு நானும் அவரும் போனோம். அந்த இடத்துல நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோம். நான் கீழே விழுந்து கும்பிட்டுட்டு எந்திரிச்சு பார்க்குறேன், அவரை காணோம். அப்போ அது எனக்கு வந்து வெரி சர்ப்ரைஸ். எனக்கு ஒரு நாலு அஞ்சு நாளாக ஷீரடியில் இருந்தேன், என்னால் அவரை அதுக்கப்புறம் பார்க்கவே முடியலை. இது மாதிரி என்ன எனக்கு வந்து அது நிறைய, ஓ இப்போ தான் பாபாவோட உத்தரவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினச்சேன். அப்போ வேலைகளை ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஒரு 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 வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷத்துக்குள்ளே கோயில் கட்டி முடித்து கும்பாபிஷேகம் முடிஞ்சது. அது பெரிய ஒரு அனுபவம். என்னோடய குடும்பத்துக்குள்ளே அப்படின்னா, என்னோடய கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்னோடய ஒய்ஃப் வந்து பாபாவோட டிவோட்டி கிடையாது. என்னோடய பையன் பிறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்குமே பாபா டிவோட்டி அவங்க கிடையாது. எங்களோட குழந்தைங்களுக்கு, என் குழந்தை கன்சீவாக இருக்கிற டைமிங்கில் ஒரு சில க கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் இருந்தது. ஸோ அப்போ நானும் என் ஒய்ஃபும் நைன் வீக்ஸ் ஃபாஸ்டிங் இருந்தோம். அப்போ எங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் அதோட பலன் வந்து நாங்கள் ஃபீல் பண்ணோம். அந்த ஒம்போதாவது வாரம் அவருக்கு அந்த இஷ்யூ எதுவுமே இல்லாமல் சுகப்பிரசவத்தில் அவர் அந்த வருஷம் கரெக்டாக பாபாவோட டேட்டில் நவம்பர் நைன்டீன்த்து பிறந்தார். அவருக்கு பேர் வந்து தஷ்வத் சாயின்னு தான் பேர் வச்சுருக்கோம். இது வந்து எங்களோட வாழ்க்கையில் வந்து பெரிய மறக்க முடியாத ஒரு விஷயம். அந்த ஒம்பது வாரம் விரதத்தில் எங்கள் குழந்தைக்கு ஒரு அந்த கன்சீவானாக இருக்கிற டைமிங்கில் இருந்த இஷ்யூ நல்லா சுகப்பிரசவமாக இன்றைக்கி நல்லா இருக்கார்.
நான் வந்த புதுசில் வந்து ஒரு ஒரு மாதம் நான் வந்து ரொம்ப முடியாமல் இருந்தேன். அப்போ வந்து அதுக்கு பிற்பாடு வந்து நான் எவ்வளவோ துட்டை செலவழித்து பார்த்தும் எனக்கு நல்லா ஆகலை. ஆனால் சாய்பாபா கிட்ட நான் வேண்டிக்கிட்டது நிறைவேறிடுச்சு. இப்போ நான் ஆரோக்கியமாக இருக்கேன், நல்லபடியாக இருக்கேன். எல்லாமே அந்த சாய்பாபானுடைய அருள் தான் எனக்கு கிடச்சிருக்கு. அந்த பாக்கியம் உங்களுக்கும் கிடைக்கணும். நீங்கள் என்னுடைய அனுபவத்தில் இருந்து நான் சொல்கிறேன். நான் ஒரு மாதம் சாப்பிடக்கூட முடியாமல் இருந்தேன். அப்படி இருந்தும் அதுக்கப்புறம் எனக்கு நான் இன்றைக்கி நான் நிம்மதியாக இருக்கிறேன்னா அந்த சாய்பாபானுடைய அருள்னால தான். அதனால் அந்த அந்த இல்லத்தை நடத்துகிறவங்க அருள்னாலையும் அவங்களுடைய அன்புனாலையும் நான் இன்னைக்கு நிம்மதியாக இருக்கிறேன்.
இது பாபா கோயிலுக்கு போன பிறகு எனக்கு ஒரு திருப்தி, வாழ்க்கையில் எல்லாம் ஏதோ கிட எல்லாமே கிடச்ச மாதிரி ஒரு நம்பிக்கை. நானும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு வருஷமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழுலேருந்து இந்த கிளினிக் நடத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக வந்து இந்த கிளினிக்கில் வந்து பாபாவோட கருணையினால் வந்து என்னென்னா எந்த ஒரு இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து இந்த கிளினிக்கில் இந்த கிளினிக் வந்து சிக்கலை, எந்த பிரச்சனையுமே. அதே மாதிரி எனக்கு வந்து என்னென்னா மருத்துவர்கள் எனக்கு உதவின்னு சொல்ல முடியாது, அந்த ஸ்டாஃப் வந்து கிடச்சது வந்து பாபானால தான் கிடச்சாங்க.
இந்த கோயிலை பற்றி எனக்கு சில நாட்களாக கொஞ்சம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கோயில் ஆரம்பிக்கிறதுலேருந்து எனக்கு நான் வீடியோவில் பார்த்து யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த கோயிலுக்கு வந்து நான் வா வார வாரம் வியாழக்கிழம மதுரையிலேருந்து கிளம்பி வருவேன். வந்து சர்வீஸ் ஓரியண்ட்டாக வந்து நான் சேவை செஞ்சுட்டு போகிறேன். இந்த பாபா கோயிலுக்கு வந்து நான் தரிசனம் பண்ணுறதுனால என்னோடய குடும்பத்தில் உள்ள சில நல்ல நல்ல விஷயங்கள் நிறையா நடக்கிற நான் நினைக்கிறது எல்லாமே கொஞ்சம் நல்லபடியாக நடக்குது. ஆனால் மனசுக்கு திருப்தியாக இருக்குது. என் பசங்களும் படிப்பு ரீதியாக நல்லா கொஞ்சம் இதாக நல்லா படிக்கிறாங்க வைக்கிறாங்க. அந்த கோயிலுக்கு வந்துட்டு போனாலும் என்னோடய குடும்பமும் நல்லாயிருக்கு. மற்றபடி இந்த கோயிலுக்கு வர்றது எப்படி என்ன அப்படின்னா ரூட் எப்படின்னா மதுரையிலேருந்து நத்தம் வந்து நத்தத்தில் இருந்து மூங்கில்பட்டி பஸ் ஏறணும். மூங்கில்பட்டி பஸ் ஏறினா மூங்கில்பட்டி பஸ் ஸ்டாப்பில் இறங்கி ஒரு ரெண்டு கிலோமீட்ரு சேர் ஆட்டோ வரும். அதில் இற இறங்குனா கொய்யாம்பட்டி மேடுன்னு சொல்லி பக்கத்தில் பாபா கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் இந்த கோயிலுக்குள்ளே வாராகியம்மன் சொல்லி அதுவும் வச்சுருக்காங்க, ஆலயம் வச்சுருக்காங்க. இப்போ தான் வச்சாங்க, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் வச்சாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ப பஞ்சமி பூஜை, விளக்கு பூஜை, வருஷ வருஷம் அந்த கும்பாபிஷேகம் இது இதெல்லாம் எல்லாமே நல்லா சிறப்பாக நடத்துவாங்க. நான் வருஷ வருஷம் எல்லாத்தையும் தவறாமல் வந்துடுவேன். பஞ்சமிக்கு வந்துடுவேன், விளக்கு பூஜைக்கு வந்துடுவேன், பாபாவோட இதுக்கு வந்துடுவேன். எனக்கு அவங்க நிர்வாகம் வந்து எனக்கு எப்படியும் குரூப்பில் இருக்கனால அனுப்பிச்சி விட்ருவாங்க. எனக்கு நத்தத்துலேருந்து வர்றவங்களுக்கு ஆறு கிலோமீட்டர் தான், ரொம்ப பக்கம் தான், நாலு கிலோமீட்டர் தான். நத்தத்துலேருந்து ஒரே பஸ்ஸு தான், மூங்கில்பட்டி கொ கொய்யாம்பட்டி பஸ்ஸு, பட்டணம்பட்டி பஸ்ஸு ஏறினீங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட் பஸ்ஸு பாபா கோயிலேருந்து இறக்கி விட்ருவாங்க. இல்லைனா சேரா சேராட்டோவே வரும். நீங்கள் பாபா கோயில் மூங்கில்பட்டி பாபா கோயில்னு சொன்னாவே, ஸ்ரீ சாய் கருணை பாபான்னு சொன்னாவே, நீங்கள் வந்து மூங்கில்பட்டி பாபா கோயில்னு சொன்னால் தான் எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி சொன்னீங்கன்னா அவங்க வந்து இறக்கி விட்ருவாங்க.